வணக்கம்.
வணக்கம்.
suresh kamatchi தயாரிப்பாளர் அவர் வந்து ப்ரெஸ் ரிலீஸில் சொல்லியிருக்காரு, வடநாட்டிலேருந்து இங்கே வந்து தியேட்டர் வச்சுட்டு எங்கள் படத்துக்கே வந்து அவங்க வந்து ஷோ கொடுக்க மாட்டாங்க, PVR நிறுவனம் குறிப்பிட்டே அவர் சொல்கிறாரு. எதனால் இந்த நிலை இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதான் இப்போ நீங்கள் சொன்னதுலேயே ஒரு விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டில் தமிழ் படங்கள் ரிலீஸ் ஆ தமிழ் படங்களுக்கு பிரச்சனை இல்லை, தமிழர் வரலாறு சொல்கிற படங்களுக்கு தான் பிரச்சனை இங்கே.
ம்
அதுலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது நம்மளுடைய போராட்ட வரலாறு இருக்குல்ல, நீங்கள் அந்த விஷயங்களை வந்து நம்ம வெளில சொல்லும்போது அதில் அதில் ஒரு மிகப்பெரிய முரண் இருக்குது. இதெல்லாம் தாண்டி என்ன அப்படின்னா, ஒட்டு மொத்தமாக தமிழ் சமூகம்னு நம்ம பேசிட்டோம்னு வைங்களேன், அதில் அவனுங்க அதை வந்து சுத்தமாக ஏற்றுக்க முடியல.
ம்
அதாவது இந்த தமிழர் ஒற்றுமைங்கிறதே வந்து இங்கே தமிழ் குடிகளோட ஒற்றுமை தான்.
ம்
இப்போ எல்லா குடிகளும் ஒன்றா சேர்ந்துட்டா என்னங்கிற ஒரு இது இருக்குது. இது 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 வந்து எங்கே இருந்ததுன்னா அது வந்து ஈழ நிலத்துல தான் இருந்தது. இந்த தமிழ் குடிகளோட ஒற்றுமை வந்து அது அந்த ஈழ நிலத்துல தான் இருந்தது.
ம்.
அதுதான் இப்போ நம்ம இந்த படத்துல ஒரு ஒரு பாடல் வரியில கூட நம்ம சொல்லியிருப்போம், சல்லியர்களில் சாதி ஏது காமிங்க அப்படின்னு சொல்லியிருப்போம் நம்ம.